சமூக வலைதளங்களில் சர்ச்சை கருத்துக்களை மலையாள இயக்குனர் alphonse puthren தொடர்ந்து பதிவிட்டு வரும் நிலையில் அவருக்கு என்ன ஆனது என்ற கேள்வி அவரது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மலையாள திரைப்பட உலகில் புகழ்பெற்ற இயக்குநர்களில் ஒருவர் alphonse puthren. நிவின் பாலி நடிப்பில் வெளியான நேரம் படத்தின் மூலம் தமிழ் திரை ரசிகர்களுக்கு அறிமுகமான இவர் பிரேமம் படத்தின் மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். கடைசியாக நடிகர் பிருத்விராஜ் நடிப்பில் உருவான கோல்டு படத்தை இயக்கியிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதில் தனக்கு ஆட்டிசம் நோய் இருப்பதால் இனி முழு நீள திரைப்படங்களை இயக்க முடியாது, விளம்பர படங்கள், குறும்படங்கள் ஆகியவற்றை மட்டுமே இயக்க முடியும் என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவரது சமீபத்திய சமூக வலைதள பதிவுகள் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இரு தினங்களுக்கு முன்பு அவரது முகநூல் பக்கத்தில் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் சினிமா துறையினர்களுக்கு ஏன் ரிசர்வ் வங்கி கடன் அளிப்பதில்லை? RRR படம் ரூபாய் 500 கோடி செலவில் உருவாகி ரூபாய் 1000 கோடி வசூலித்துள்ளது. தயாரிப்பாளருக்கு எப்படி அந்த 500 கோடி கிடைத்தது? இதை ஏன் நீங்கள் கவனிக்கவில்லை என கேள்வி எழுப்பியிருந்தார். இதையடுத்து கேரளா அரசியல் தொடர்பாக நடிகர் சுரேஷ் கோபி, மறைந்த கேரளா முதலமைச்சர் உம்மன் சாண்டி மகன் ஆகியோர் தொடர்பான சில பதிவுகளை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்று தமிழ்நாட்டில் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் உயிரிழந்த நிலையில் அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அதில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha, karunanidhi ஆகியோர் கொல்லப்பட்டதன் தொடர்பாக மர்மத்தை கண்டுபிடிக்க கோரியிருந்தேன். அதற்குள் அவர்கள் தற்போது விஜயகாந்தையும் கொன்றுவிட்டனர். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் இந்தியன் 2 படப்பிடிப்பு தளத்தில் உலகநாயகன் கமலையும் கொல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளனர். இன்னும் நீங்கள் இதை பொருட்படுத்தாமல் இருந்தால் விரைவில் நீங்கள் அல்லது உங்களது தந்தை மு.க. ஸ்டாலின் கொல்லப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். இதே போன்று நடிகர் அஜித்தை குறிப்பிட்டு எழுதியிருக்கும் பதிவில் நடிகர் நிவின் பாலி மற்றும் உங்களது உதவியாளர் சுரேஷ் சந்திரா மூலம் நீங்கள் அரசியலுக்கு வர இருப்பது குறித்து அறிந்தேன். இது நடந்து பல ஆண்டுகள் கடந்த பிறகு பொது நிகழ்ச்சிகள் அல்லது அரசியல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை. இதன் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், ஒன்று நீங்கள் பொய் சொல்லி இருக்க வேண்டும், அல்லது நீங்கள் சொன்னதை நீங்களே மறந்திருக்க வேண்டும், அல்லது உங்களுக்கு எதிரியாக யாராவது இருக்க வேண்டும். இந்த மூன்றும் ஒரு காரணமாக இல்லை என்றால் நீங்கள் எனக்கு பொதுவெளியில் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டும். ஏனெனில் நான் உங்களை நம்புகிறேன், மக்கள் உங்களை நம்புகிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார். அவரின் இந்த பதிவுகள் அனைத்தும் சர்ச்சைக்குரியதாக இருக்கும் நிலையில் இதை எழுதியது உண்மையில் அவர்தானா? அவருக்கு ஏற்பட்ட நோயின் பாதிப்பு தான் இதற்கு காரணமா? அல்லது அவரது சமூக வலைத்தள கணக்குகளை யாராவது ஹேக் செய்து விட்டார்களா என்ற கேள்வி அவரது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. உண்மை என்னவென்பதை இயக்குனர் alphonse puthren தரப்பிலிருந்து யாராவது விளக்காத வரை இந்த மர்மம் நீடிக்கும்.